ஹாய், இன்னைக்கு நம்ம சேனலில் உங்களுக்காக கிராப் பிரியாணிங்க. இது எவ்வளோ ஈஸியாக ஃபாஸ்ட்டாக சூப்பராக செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி
பாருங்கள், நண்டு பிரியாணி செய்யலாம் நம்ம இப்போ. அதுக்கு வந்து எப்பவுமே வந்து இந்த பிரியாணிக்கெல்லாம் வந்து நெய் ஊற்றக்கூடாதுங்க, எண்ணெய் தான் ஊற்றணும். வெண்ணெய் நெய் வந்து இந்த நண்டுக்கு வந்து வெண்ணெய் நெய்யெல்லாம் சூட் ஆகாது, அதனால எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் காயட்டும். பட்டை ஒன்று, அன்னாசி மொக்கு, மராட்டி மொக்கு, 2 பச்சை ஏலக்காய், ஒரு கருப்பு ஏலக்காய், இது பிரியாணி இலை, கல்பாசிங்க, கல்பாசி, கிராம்பு, சோம்பு, இதெல்லாம் நல்லா வதக்கிக்கலாங்க எண்ணெயில். நான் வந்து இன்றைக்கி எப்பயுமே நான் சீரக சம்பா தாங்க செய்வேன். இன்றைக்கி நான் வந்து பாஸ்மதியில் செய்யலான்னு பாஸ்மதி ரைஸ் எடுத்துருக்கிறேன். பாஸ்மதி ரைஸ் வந்து 1/2 கிலோங்க. நல்லா கழுவிட்டு ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இது ஒரு 15 மினிட்ஸ் ஊறிச்சுன்னா நல்லா வரும். 1/2 கிலோ நண்டுங்க. பாருங்கள், நண்டு எவ்வளோ நல்லா க்ளீன் பண்ணி அவ்வளோ அழகாக க்ளீன் பண்ணி வச்சுருக்குறோம். அங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஈஸிங்க க்ளீன் பண்ண. அவனே மேக்ஸிமம் க்ளீன் பண்ணி கொடுத்துருவான். அதுக்கு மேலே நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். நான் ரொம்ப நல்லா இருக்குங்க, எவ்வளோ டேஸ்டியாக இருக்கும், அப்புறம் ஹெல்த்தியும் கூட. அப்புறம் தயிர், மீதி எல்லாமே எல்லா இன்க்ரீடியன்ஸும் போடும்போது உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ இது நல்லா இதாயிருச்சுங்க. மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் நல்லா ஃப்ரை ஆயிருச்சு. இப்போ நான் வந்து 2 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேனுங்க, அதை உள்ளே போடுறேன். நீங்கள் கண்டிப்பாக கிராப் பிரியாணி செஞ்சு பாருங்க. கிராப் வந்து எல்லா இதுலேயும் பண்ணலாம். கிராபு சூப்பு நம்மளோட சேனலில் போட்டிருக்கிறோம், கிராபு கிரேவி போட்டிருக்கிறோம்.
கிரேவி,
இப்போ கிராபு பிரியாணிங்க. அடுத்தது கிராப் லாலிபாப் செஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. நெக்ஸ்ட் டைம் கிராப் வாங்கும்போது கிராபு கட்லெட்டும் லாலிபாப்பும்.
கிராப் கட்லெட்.
லாலிபாப் செமையாக இருக்குங்க கிராப் லாலிபாப்பு. நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். நாங்கள் அது 2-3 தடவை வீட்டில் செஞ்சுருக்கிறோம். அது வந்து யூடியூப் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி. இப்போது அது இன்னும் செய்யலை. வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. கிராப் பிரியாணி வந்து கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரு 3 பச்சை மிளகா போடுறேன். பச்சை மிளகா ஃப்ளேவர் வந்து பிரியாணியில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்பவுமே நீங்கள் பிரியாணிக்கு வந்து இந்த மாதிரி போடுங்க. அதுவும் இல்லாமல் இந்த கடல் உணவெல்லாம் நம்ம செய்யும்போது கொஞ்சம் காரமாக இருந்தால் டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வரட்டும்.
தக்காளி நல்லா வதங்கட்டுங்க. வதங்க முடிச்ச பிறகு ஒன்று ஒன்றா போடலாம் பொருள். இது நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன் போடணுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் எவ்வளோ போடுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் நல்லா தூக்கி காமிக்கும். 2 டேபிள் ஸ்பூன் போட்டுருங்க நல்லா. இது நல்லா வதங்கட்டும். இப்போது நம்ம வந்து மிளகாத்தூள் வந்து 1 ஸ்பூன் எடுத்துருக்குறேங்க. 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். கொத்தமல்லி தூள் சின்ன ஸ்பூனில் இதெல்லாம் 1 ஸ்பூனு. இந்த இதுக்கு வந்துங்க நண்டு வந்து கொஞ்சம் கவுச்சி வாசம் அடிக்கும் பார்த்தீங்களா, கொஞ்சம் கவுள் வாடை அடிக்கும். அதுக்காக நண்டு பிரியாணி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக இந்த கசூரி மேத்தி இருக்குது இல்லைங்க, இது வந்து ஆக்சுவலாக வெந்தயக்கீரையோட இது கசூரி மேத்தி கண்டிப்பாக போடுங்க. அந்த கவுச்சி வாசமே இருக்காது, கொஞ்சம் கூட இருக்காது. அதனால இந்த கண்டிப்பாக இந்த மேத்தி லீவ்ஸை போடுங்க. கசூரி மேத்தியை 1 ஸ்பூன் போட்டுருங்க கண்டிப்பாக. அப்போ வந்து உங்களுக்கு அந்த வாடையே இருக்காது, கொஞ்சம் கூட வாடைங்கிறது இருக்காதுங்க. அப்புறம் சீரகத்தூள் கண்டிப்பாக போடணுங்க இதுக்கு. அப்போ தான் வந்து அந்த கடல் உணவுக்கே வந்து சீரகத்தூள் கண்டிப்பாக போடணுங்க. கடல் ஐட்டம்னா ப்ரான்ஸு, மீன் தான் எல்லா வகையான இதுக்கும் வந்து நீங்கள் இது போட்டுருங்க கண்டிப்பாக. அப்போ நல்லா இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், தயிர் கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. தயிர் வந்து ஒரு 4 ஸ்பூன் ஊற்றிக்குங்க. தயிர் ஊற்றி கொதிச்சிருச்சுங்க. இப்போ பாருங்கள், இந்த ஹாஃப் லெமனை வந்து இதில் நான் புழிஞ்சு விடுறேன். பாருங்கள், இதுக்கு தேவையான உப்பை போட்டுட்டு இப்போ நல்லா நம்ம லெமன் ஊற்றியாச்சு, தயிர் ஊற்றியாச்சு, எல்லாம் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், நல்லா க்ளீன் பண்ணி வச்ச 1/2 கிலோ நண்டை இதில் தூக்கி போடுறேங்க. நண்டை போட்டு நல்லா 2-3 நிமிஷம் நல்லா இந்த இதில் கொதிக்கட்டுங்க. உப்பு காரம் எல்லாமே புளிப்பு எல்லாமே இதில் பட்டு, அந்த கசூரி மேத்தி போட்டிருக்கிறோம் பார்த்தீங்களா, அது எல்லாமே பட்டு ரொம்ப நல்ல ஸ்மெல்லோட சூப்பராக இருக்குங்க இந்த பிரியாணி. நல்லா கொஞ்சம் நேரம் இதில் ஒரு 2 நிமிஷம் வேகட்டுங்க. நண்டு வந்து இது அப்படியே நல்லா பிடிக்கும் பாருங்கள். இதில் நல்லா அப்படியே பிடிக்கட்டும். அப்புறமா ஃபர்தராக பண்ணலாம். இது நல்லா கொஞ்சம் நேரம் இதில் காட்டலாம். இதில் இருக்கட்டும். பாருங்க, கிரேவியே சுண்டிருச்சு. நண்டுகளை அப்படி நல்லா ஒட்டி கிரேவி பாருங்க எவ்வளோ சுருங்கி வந்திருக்குதுன்னு. இப்போ நம்ம என்ன பண்ணணும், இது ஒரு பஞ்சு கொத்தமல்லி இலைங்க, ஒரு பஞ்சு புதினா இலை, ஒரு பஞ்சு கொத்தமல்லி இலை. ஸோ சொல்கிறது வேறு மாதிரி சொல்லிட்டு மாற்றி சொல்கிறேன். ரெண்டும் ஒரு ஒரு பஞ்சுங்க போட்டுட்டு இப்போ நம்ம கழுவி ஊற வச்சிருக்கிற பாஸ்மதி ரைஸ் எடுத்து இதில் போடலாங்க. இது அரை கிலோ ரைஸுக்கு அரை கிலோ நண்டுங்க. எப்பவுமே நான்வெஜ்னாலே நீங்கள் வந்து ரைஸ் எவ்வளோ கறி வச்சுருக்கிறீங்களோ அந்த குவான்டிட்டிக்கு தான் ரைஸ் போடணும். அரை கிலோ மட்டன்னா அரை கிலோ ரைஸு, 1 கிலோ மட்டன்னா 1 கிலோ ரைஸ். சிக்கன் ஃபிஷ்ஷு எதுனாலும் ரைஸ் குவான்டிட்டி வந்து மட்டன் குவான்டிட்டிக்கு ஈக்குவலாக போடணுங்க. அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். எப்பவுமே பாஸ்மதி ரைஸ்க்கு வந்து தண்ணி குறைவாக வச்சா போதும் சீரக சம்பாவை விட.
எவ்வளோ தண்ணிங்க அத்தை வைக்கணும்?
இதுக்கு சாமி 1.5 டம்ளர், சீரக சம்பாக்கு 2, இதுக்கு வந்து 1.5. ஏன்னா இது சீக்கிரம் பூ மாதிரி வந்துடும்.
இப்போ நம்ம 2 டம்ளர் பாஸ்மதி ரைஸ்க்கு
இப்போ 3 டம்ளர் தண்ணி தான் வைக்கணும்.
ஆ
இப்போ 2 டம்ளர் அதில் ஊற்றிருக்கிற ஆல்ரெடி. ஏன்னா நம்ம தயிர் அந்த இதெல்லாம் இருக்குமோ என்னமோன்னு நினச்சிட்டு ஊற்றினேன். அதில் வந்து நல்லா சுருங்கிருச்சுல்ல.
ஆ
இப்போ நம்ம கடைசியில் வந்து கரம் மசாலா தூளுங்க. கரம் மசாலா தூள் ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டாச்சு. இப்போ நம்ம தண்ணியும் டேஸ்ட்டும் பார்த்துட்டு மூடி வச்சிடலாம்டா.
சரிங்க அத்தை.
நீ தெரிஞ்சுக்கோப்பா, தண்ணியெல்லாம் எவ்வளோ ஊற்றணும் எல்லாம் தெரிஞ்சுக்கோ. அப்போதான் நீ தனியாக செஞ்சீங்கன்னா உனக்கு ஈஸியாக இருக்கும். ஊற்றிட்டு அதை நான் இந்த லெவல் பார்க்குறத சொல்லி கொடுத்துருக்கறனாலடா, அது பார்த்து பழகிக்கலாம் நீ.
ஆமாங்க அத்தை.
இப்போ இது தண்ணி எல்லாம் நிரவி விட்டுட்டு அந்த லெவல் பார்ப்பே இல்லை சொன்னேன்ல அன்னைக்கு, அதை பார்த்துட்டீன்னு வச்சுக்கோ உனக்கு ஈஸியாக போயிருங்க.
ஆமாம் ஆமாங்க அத்தை. ஆமாம்.
வேறு கரெக்டாக வந்திருக்குதா? நான் சொன்னது கரெக்டாக வருதா?
ஆ ஓ
அதுதான், அவ்வளோதான்டா. மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு அப்புறம் வந்ததுக்கப்புறம் காமிச்சிக்கலாம்.
சரிங்க அத்தை.
இப்போ விசில் எத்தனை விடுறதுன்னு நீ கேட்கவே இல்லையேடா கண்ணே.
ஆ எவ்வளோங்க அத்தை விடுறது?
2 விசில் வந்து ஃபுல் ஃப்ளேமில் 2, சிம் பண்ணி 1.
Okay ஓகே okay.
சரியா? ஃபுல் ஃப்ளேமில் 2, sim பண்ணி 1. பாருங்க, விசில் சவுண்ட் அடங்கிருச்சு, எடுக்கலாம். கண்டிப்பாக நல்லா வந்திருக்கணும். பார்க்கலாம் பார்க்கலாம்.
Oh wow.
ஆ Wow, செம்ம செம்ம. பாருங்க, செம்மையாக வந்திருக்குது. எப்படா சாப்பிடுவோன்னு எங்கள் பாப்பா எதிர்பார்த்துட்டு இருக்குது.
ஆ இங்கே பார்த்தீங்களா?
அப்படியே பொல பொல பொலான்னு வந்திருக்குங்க. பாருங்க, ரைஸ் அப்படியே தெரியணும். நீள நீளமாக இருக்கிற ரைஸ் நீள நீளமாகவே இருக்கணும். கொல கொலன்னு ஆயிடுச்சுன்னா அப்படி தெரியாது. உடனே வந்து இதை ஹாட் பேக்கில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம்னா அப்படியே இதாயிரும். ஒன்றும் அடியெல்லாம் பிடிக்காம சூப்பராக இதே அளவு தண்ணி வைங்க. நீங்கள் பாருங்க, அடியிலிருந்து தான் எடுக்கிற பாருங்க, அடி எப்படி இருக்குதுன்னு பாருங்க. ஒன்றுமே பிடிக்காது. கரெக்டாக 1.5 டம்ளர் தண்ணி.
3 விசில், 2 விசில் வந்து ஃபுல் ஃப்ளேமில், ஒரு விசில் வந்து சிம்மில். அவ்வளோதாங்க. Prawn biryani ready, crab biryani ready.
இங்கே பாருங்கள், நம்மளோட கிராப் பிரியாணி செம சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், எங்களுக்கு ரைத்தாவும் ரெடி. நாங்கள் போய் இப்போ ஒரு கட்டு கட்ட போகிறோம். நீங்களும் இது ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட. எங்கள் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த லைக் பட்டனை அமுக்கி விட்ருங்க. See you next video. Bye.